வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுநூத்தி எழுபத்தி இரண்டாவது புகழாகும். விராலிமலை இறைவனுடைய பண்ணாகும். தனந்த தந்த தானானதன தனந்த தந்த தானானதன தனந்த தந்த தானானதன தனதான மலர்ந்த செந்திரு தாமரையின் முகம் புத்தம் புதிதே என கை பசம் சித்தம் குளிராக விழ அழகான பசம் சித்தம் குளிராக விழ அழகான வளர்ந்த பொன் சிலை போலவரு நலங்கள் கொண்டுள பாவையர்கள் மயங்க பொன் பொருள் தாரும் ஒரு இதனேயம் கலந்த தங்களை நாளுமிட மணந்த சுந்தர மானமனை கனிந்து கொஞ்சமே காமம் எழ புறவாடி கனிந்த பண்பில் சகாயமிகு குழந்தை பிறந்த உயர்வாக விதி கடன் பற்றுண்டு தன் மேவின் உனை மறவேனே கடன் பற்றுண்டுடன் மேவின் உனை மறவேனே. சிலந்தி துன்புள தேளின் விட உடம் சென்ற செய் போனலியில் தினம் கெட்டும் பணி காணகில உயிராகும். சிலந்தி துன்புள தேளின் விட முடம் சென்ற செய் போனலியில் தினம் கெட்டும் துன்பணி காண இல உயிர் யாவும். சிறந்துச்சம் பெற ஆசியருள் குழந்தை கந்த குகா வருக சிறந்த துன்பமொய் சூரனினம் அவையாவும் சிறந்த துன்பமொய் சூரனினம் அவையாவும் குலைந்து சென்றிடவே என நின் பதங்கள் கும்பிடு தேவசூர குலங்கள் சங்கட மாற நிற ஒரு சூரன் குலங்கள் சங்கட மாற நிற ஒரு சூரன் குலங்கள் குலங்கட்கொன்றொரு போர் புரிய விரும்பி செங்கையில் மேல் உடைய குணம்பெற்றுந்து விராலிமலை பெருமாளே குணம்பெற்றுந்து விராலிமலை பெருமாளே. முருகா முன்பா ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் இறங்கி வந்து நன்றருள் தந்திடு கந்தா குமரா சரவண கார்த்திகேயா வேலவா சண்முகா குகாவா.